எங்கள் தினசரி அப்பம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதுமில்லை, உன் சந்திரன் மறைவதுமில்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்கநாட்கள் முடிந்து போம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஏதோ ஒரு துக்கம் உங்களுடைய இருதயத்தை கலங்க பண்ணி கொண்டிருக்கலாம். உங்களுடைய துக்கம் உங்களுக்கு மனபாரத்தையும் சஞ்சலத்தையும் கொடுத்து கொண்டிருக்கலாம். இனி நீங்கள் கலங்க வேண்டியதில்லை. உங்களை கலங்க பண்ணின சஞ்சலமும் தவிப்பும் உங்களை விட்டு ஓடி போகும். நம்மை நேசிக்கிற, நம்மை காண்கிற நல்ல தகப்பன் நமக்கு உண்டு. அவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், உன் கண்ணீரின் நாட்கள் முடிந்து போகும். ஆம் பிரியமானவர்களே, இனி நீங்கள் துக்கமுகமாய் இருக்க போவதில்லை. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக ஆண்டவர் மாற பண்ணுவார். ஆமேன்.